வணக்கம். இந்த பதிவில் பல்லி உங்கள் முகத்தில் தலையிலும் விழுந்தால் என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். பல்லி உங்கள் தலையில் விழுவது பார்த்திங்கன்னா கெட்ட சகுனத்தை தான் குறிக்குது. மற்றவர்களுடன் சண்டை, நெருங்கியவர்களின் மரணம், மனதில் அமைதியின்மை போன்றவை குறிக்கிறது. உங்கள் முகத்தில் பல்லி விழுந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு உறவினர்கள் வருவார்கள். நெற்றியின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் புகழ் வந்து சேர்வதோடு கீர்த்தி உண்டாகும். புருவத்தில் பல்லி விழுந்தால் அரசாங்க பதவியில் இருப்பவர்களுக்கு உதவி கிடைக்கும். மூக்கின் மீது பல்லி விழுந்தால் நோய் ஏற்படுவதோடு பிரச்சனைகளும் ஏற்படும். இடது கண் பக்கம் பல்லி விழுந்தால் நன்மையானது ஏற்படும். வலது கண் பக்கம் பல்லி விழுந்தால் தண்டனைகள் கிடைக்கலாம். வலது காதின் மீது பல்லி விழுந்தால் நல்ல ஆயுள் ஏற்படும். இடது காதின் மீது பல்லி விழுந்தால் வியாபார உயர்வு ஏற்படும். கழுத்தின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் காரிய சித்தியும், வலது பக்கத்தில் விழுந்தால் பகையும் உண்டாகும். உங்கள் முதுகில் பல்லி விழுந்தால் கவலையும் துன்பமும் ஏற்படும். தொடையில் விழுந்தால் பெற்றோர் வயதானவர்களுக்கு தீங்கு ஏற்படும். இடது முழங்காலில் விழுந்தால் சுகம் ஏற்படும். வலது பக்கம் விழுந்தால் பிரயாணம் மேற்கொள்வீர்கள். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.